திமுக 1 to 1 எங்களுக்கு 1 to 1. யாராவது காட்டு திமுக இடும்பாவனம் கார்த்திக் மாதிரி, சல்மான் மாதிரி, பாத்திமா ஃபர்கானா மாதிரி, மதிவானம் மாதிரி, எங்க தங்கச்சி மகளிர் மாணவர் பாசை பொறுப்பாளர் மாதிரி திமுக காட்டுற. டேய், திமுக இப்படி ஒரு மேடை போட்டு நாங்க போட்டோம்னா அவன் 5 நிமிஷம் எங்களுக்கு தூக்கி தூர போட்டுருவான். ஆனா உன்னைய வீழ்த்துவதாண்டா எங்களுடைய முதல் இலக்கு. முதல் இலக்கு. 41 உயிர் போயும் அதை பத்தி கவலைப்படாம செட்டில்டா பேசுறாமா. செட்டில்டு. ரெண்டு பட்டனை கழட்டி விட்டு மைக் போட்டா சினிமாட்டிக் ஆயிரும். இதுக்கு 11 மணி நேரம் ஆலோசனை பண்ணிருக்காங்க. வீக வகுப்பாளரை வைத்துக் கொண்டு கட்சி நடத்துறவன் இல்லை அண்ணன் சீமான். இந்தியாவுக்கே வீகத்தை வகுத்து கொடுக்க வந்தவன் எங்களுடைய அண்ணன் சீமான். அவருக்கு ஒரு இலக்கு இருக்கு. நான் சாத்தியமற்றதை செய்ய மாட்டேன்னு சொல்ல வந்தவர் இல்லை எங்கள் சீமான். அசாத்தியத்தையும் சாத்தியப்படுத்துண்டா. ஏனால் அசாத்தியத்தை சாத்தியப்படுத்திய உலக நாடுகள் 24 நாடுகள் எதிர்த்து நின்ற போதும் களத்திலே கத்தெடுத்து பெற்றெடுத்த பிள்ளைகளையும் கட்டிய மனைவியும் பலி கொடுத்து இந்த நாட்டின் விடுதலைக்காக உயிர்நீத்த எங்களுடைய தலைவன் மேதகு பிரபாகரனுடைய பிள்ளைகள் நாங்கள். அசாத்தியத்தை சாத்தியப்படுத்த வந்தவர்கள்.